அப்பா உந்தன் அபயம் இருக்க எனக்கென்ன கவலை? எப்போதும் உன் பிள்ளை எனக்காய் உனக்கன்றோ கவலை.
இயேசுவுக்கு பிரியமான அன்பு இறை உறவுகளே, நண்பர்களே, உங்களை சிறப்பாக இந்த புதிய நாளில் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இன்று நம்முடைய தாயாம் திரு அவையானது புனித பத்தாம் பயஸ் திருவிழாவை கொண்டாடுகிறது. இவரை போன்று நல்ல பண்புகளோடு வாழ வேண்டும் என்றே சொல்லி இந்த புனிதருடைய விழாவை இன்று சிறப்பாக நம்முடைய தாயாம் திரு அவை கொண்டாடுகிறது. அன்பானவர்களே, இன்று இன்றைய மன்னாவின் மூலமாக நம்முடைய தாயாம் திரு அவையும் நம் ஆண்டவர் இயேசுவும் நமக்கு கொடுக்கிற இன்றைய மன்னா மத்தேயு நற்செய்தி இருபத்தி இரண்டாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினான்கு முடிய பகுதிகள். இந்த பகுதியிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விண்ணரசை பற்றி சொல்லுகிறார். விண்ணரசு எப்படிப்பட்டது, அது யாருக்கு உரியது என்று சொல்லி ஒரு அழகான உவமையின் மூலமாக நமக்கு விளக்குகிறார். இதைத்தான் இந்த நற்செய்தியிலே நாம் படிக்கிறோம். இதிலே ஒருவர் தன்னுடைய மகனுக்கு திருமணம் ஏற்பாடு செய்து அழைப்பு விடுக்கிறார். அழைத்தவர்களை அந்த திருமண நாளிலே சென்று அழைத்து வர தன்னுடைய பணியாளர்களை அனுப்புகிறார். அங்க போய் கூப்பிடும் பொழுது அவங்க ஒருத்தருங்க, இல்லை எனக்கு வேலை இருக்குது, நான் கடைக்கு போகணும், நான் என் நண்பரை பார்க்கணும். இன்னொருத்தர் என்ன பண்றான், அந்த அழைக்க வந்தவனையே அடிச்சு அவனை சாகடிக்கிறான். இப்படி அழைப்பு பெற்றவங்க எல்லாமே அழை அந்த திருமணத்துக்கு போகல. பணியாளர்கள் போயிட்டு அந்த தலைவர்கிட்ட சொல்றாங்க, நீங்க அழைத்தவங்கள நாங்க போய் கூப்பிட்டோம், அவங்க வரலை, இப்படி பண்ணாங்க அப்படின்னு சொன்ன உடனே கோபத்துல என்ன செய்யறாரு, பரவாயில்ல அவர்களை அழைக்க வேண்டாம், நீங்க போங்க, இன்னும் வேற யாராவது அந்த வீதியில் இருந்தா அவங்க எல்லாருமே அழைத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அவர்களை அனுப்புறாரு. அவங்க எல்லாரையும் கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்ததுல ஒரு ஆளு அவருடைய திருமண ஆடையை போடாம சாப்பிட்டு இருந்தார். அவரை பத்தி ஏன்பா திருமண ஆடையை போடல அப்படின்னு சொன்ன உடனே, ஐயோ நான் போடலையேன்னு முழிக்கிறாரு. போங்க, இவனை போயிட்டு சிறையில் அடைங்க, இருள் சூழ்ந்த ஒரு பள்ளத்தாக்கில் இவனை தள்ளி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை அனுப்புறாரு. பாருங்க, இதுதான் விண்ணரசை அடைவதனுடைய நோக்கம் என்று சொல்லி இறைவன் அழகாகவே தெளிவாக இந்த கதையின் மூலமாக சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இந்த நற்செய்தியை நான் முழுமையாக படித்து தியானித்ததிலே மைய கருத்தாக எனக்கு கிடைத்தது, இறை அழைத்தலானது அனைவருக்கும் உரியது, ஆனால் ஆயத்தமாக இருப்பவருக்கே விண்ணரசு உரியது என்று சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, விண்ணரசு என்பது யாருக்கு, யாரெல்லாம் ஆயத்தமா அந்த அழைப்பை ஏற்று இருக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் விண்ணுலகம், அந்த விண்ணக வாழ்வு உண்டு என்று இயேசு தெளிவாக இந்த நற்செய்தியின் மைய கருத்தாக கூறுகிறார். இதிலே மூன்று கருத்துக்களை கூட நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். முதலாவதாக, அழைத்தல் அனைவருக்கும் உரியது. இறைவன் அனைவருமே அழைக்கிறார். எப்படி இந்த திருமண தலைவர் வந்து எல்லாருக்கும் அழைப்பு கொடுத்தார். பெரியவங்க, எனக்கு தெரிஞ்சவங்க, சொந்தக்காரவங்க எல்லாருக்குமே அழைப்பு கொடுத்தார். அந்த அழைப்பு எல்லாருக்குமே கொடுக்கிறார், ஒருவரையும் விடலை. ஒரு காலகட்டத்துல அந்த வீதியில் இருக்கிறவங்களாம் போய் அழைச்சிட்டு வாங்க கூடன்னு சொல்றாரு பாத்தீங்களா? அதுதான் இறைவன் அனைவருக்கும் அழைப்பு கொடுக்கிறார். இந்த அழைப்பு அனைவருக்கும் உரியது என்று சொல்லி இந்த நற்செய்தியில தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாவது, அழைக்கப்பட்டவர் பலர், தேர்ந்தெடுக்கப்பட்டவர் சிலர் என்று சொல்லுகிறார். அழைப்பு எல்லாருக்குமே கொடுக்கிறாரு. அதுல தேர்ந்தெடுக்கிறது யாரு? கடவுள் தான். எப்படி தேர்ந்தெடுக்கிறாரு? அவருடைய அழைப்புக்கு தகுந்தாற்போன்று இருந்தால்தான் அந்த தேர்ந்தெடுத்தல் நடக்கிறது. அவர் அழைத்து அழைத்தாரு, நிறைய பேர் வரல, விட்டுட்டு அவங்கள ஒதுக்கிறாரு. இன்னும் அழைத்தாரு, அழைத்தவங்க வந்து சாப்பிட்றாங்க. அதுல யார் தேர்ந்தெடுக்கிறாரு? யாரெல்லாம் அவருடைய திருமண ஆடையை அணிந்திருக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் அந்த ஒரு உபசரிப்பு, நல்ல விருந்து. அந்த அழைத்தலிலே அவர் அதை கடைபிடிக்கவில்லை என்றால் அவருக்கு இருள் சூழ்ந்த இடத்திலே ஒரு சிறை தண்டனை நம்ம நற்செய்தியிலே படிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, தேர்ந்தெடுக்கிற ஒரு பொறுப்பு இயேசுவுக்கு தான் இருக்கிறது. அழைப்பார், எல்லாருக்குமே அழைப்பு கொடுக்கிறார். நாம் எல்லாமே கிறிஸ்தவர்கள். நம்ம மார்தட்டி சொல்ல, நான் கிறிஸ்தவன்டா. எப்போ போவோம்? வருஷத்துக்கு ஒரு முறை தான் கோயிலுக்கு போவோம், கிறிஸ்துமஸுக்கு தான் கோயிலுக்கு போவோம், ஈஸ்டருக்கு மட்டும்தான் கோயிலுக்கு போவோம், மற்ற நாள்லாம் கிடையாது. அப்ப இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் நானும் அழைக்கப்பட்டேன். ஆமா, அப்ப தேர்ந்தெடுக்கிறது யாரு? நல்ல பண்புகளோடு, நல்ல மனநிலையோடு, நல்ல சேவைகள் செய்கிற ஒவ்வொரு மக்களையுமே இறைவன் தேர்ந்தெடுக்கிறார். அப்ப அழைத்தவர்கள் பலர் இருந்தாலும் தேர்ந்தெடுப்பவர்கள் அந்த விண்ணரசுக்கு உரியவர்கள் சிலர் மட்டுமே என்று தெளிவாகவே கூறுகிறார். மீண்டுமாக இந்த நற்செய்தியிலே மூன்றாவது கருத்தாக நான் தியானித்தது, இந்த அழைத்தலிலே, இறைவனுடைய அழைத்தலிலே நிலையாக இருப்பதற்கு என்ன தேவை என்றால் அர்ப்பணம் தேவை. என்னை அழைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்ப்பணம் இல்லாமல் இருந்தால் அது கடவுள் அந்த விண்ணரசை கொடுக்க மாட்டார். ஐயோ, நான் இறைவனால் அழைக்கப்பட்டேன், நான் தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டேன், ஆனாலும் அதிலே முழுமையான அர்ப்பணம் இருக்கிறதா? இல்ல பாதிக்கு பாதி நான் செஞ்சுட்டு இருக்கேனா, ஏனோ தானோன்னு செய்கிறேனா, ஒரு பொறுப்பு இல்லாம செய்கிறேனா, ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாம செய்கிறேனா, இதெல்லாம் நம்ம சிந்திக்கணும். அப்படி சிந்திக்கிறப்போ நான் அதிலே முழுமையான அந்த அழைப்பினுடைய அர்ப்பணத்தை கொடுக்கிற பொழுது எனக்கு விண்ணகத்தில் இடம் உண்டு, இறைவன் எனக்கு தேவையானதை கொடுப்பார் என்று தெளிவாகவே இந்த நற்செய்தி நமக்கு அழகான செய்தி கூறுகிறது. ஆம் பிரியமானவர்களே, இந்த மூன்று கருத்துக்களை தியானித்து பார்ப்போம். மைய கருத்து, இறைவனுடைய அழைத்தல் அனைவருக்கும் உரியது. ஆனால் அதிலே அந்த அழைப்பினுடைய நோக்கத்தை உணர்ந்து யார் வாழ்கிறார்களோ அவர்களுக்கே விண்ணரசு உரியது. ஆம் பிரியமானவர்களே, கடவுள் அழைக்கிறார், அழைத்தவர்களை தேர்ந்தெடுக்கிறார், தேர்ந்தெடுத்தவர்களை அர்ப்பணத்தில் வாழ்கிறார்கள் என்று நோக்கி அவர்களை விண்ணகம் அழைத்துச் செல்லுகிறார் என்ற கருத்தை உள்வாங்கி கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கும் எங்கள் தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றுகிறோம், வாழ்த்துகிறோம், ஆராதிக்கிறோம், நன்றி கூறுகிறோம்.
எங்கள் அன்பு இயேசுவே, இதோ இந்த புதிய நாளுக்காக நன்றி. இந்த நாளிலே எங்களுக்கு பெரிய ஆசீர்வாதமாக நீர் இருக்க போகிறீர், அதற்காக நன்றி. நல்ல உடல் உள்ள ஆரோக்கியத்தை கொடுக்க போகிற கிருபைக்காக நன்றி. எங்களுக்கு மகிழ்வை கொடுக்க போகிற கிருபைக்காக நன்றி. இந்த நாள் முழுவதும் நாங்கள் எடுக்கிற ஒவ்வொரு செயலும் நாங்கள் வெற்றியை மட்டும் காண கிருபை செய்யும் ஆண்டவரே. பொல்லாருடைய வஞ்சக செயல்கள் எங்களை தாக்காமல் இருக்க நீர் கிருபை செய்யும். பகை உணர்வுகள், போட்டி, பொறாமை, சண்டை சச்சரவுகள், பழிவாங்கும் எண்ணம், தான் என்ற சுயநலம் எல்லாம் அறவே அழைத்து நாங்கள் ஒற்றுமையோடு சமாதானத்தோடு அன்போடு வாழ எங்களுக்கு நல்ல மனநிலை கொடுத்திடணும். இவையெல்லாம் எங்கள் ஆண்டவரும் மீட்பருமான இயேசுவின் இணையற்ற நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இந்த நாள் இனிய நாளாக, இறை அருளை நிறைவாக பெறும் நாளாக இருக்க வாழ்த்துகிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்காக சிறப்பாக ஜெபிக்கிறேன். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.
நண்பர்களே, இந்த காணொளியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இந்த காணொளியை முழுமையாக பார்த்த உங்களை வாழ்த்துகிறேன். தொடர்ந்து ஃபாதர் தாஸ் கேப் யூடியூப் சேனலை பாருங்கள், ஜெபியுங்கள். இறைவன் மீது இருக்கிற நம்பிக்கையை ஆழப்படுத்துங்கள். உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறேன். இறை ஆசிர் என்றும் உங்களோடு இருக்கட்டும். இறைவனுடைய அமைதி உங்கள் உள்ளத்திலே குடிகொள்ளட்டும். உங்களுடைய குடும்பம் சமாதானத்தோடு வாழட்டும். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிகளும் ஆசீர்வதிக்கப்பட நான் தொடர்ந்து ஜெபிக்கிறேன். தொடர்ந்து இந்த channel Father Das Cap YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு தொடர்ந்து வருகிற ஒவ்வொரு காணொளியும் பார்த்து இந்த யூடியூப் சேனலை தாங்கும்படி உங்களை பாசத்தோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.